ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம 34 இன்ச்சஸில் ஸ்ட்ரைட் கட்டிங் ப்ளவுஸ் வீடியோ பார்க்கலாம். இது ஒரு சிங்கிள் ப்ளவுஸ், 80 பாயிண்ட்டு. நான் அதை ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறேன். கீழே நம்ம மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு நான் கிளாத் மார்க் பண்ணிக்கிறேன். லைன் போட்டுக்கிறேன். ப்ளவுஸோட ஹைட்டு வந்து 13 இன்ச்சு. ஸோ 13 இன்ச் ரெடி அளவை நான் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கோட அளவு வந்து 2.75 இன்ச்சு நான் வைக்கிறேன். ஷோல்டர் வந்து 2 பாயிண்ட், தையலுக்கு சேர்த்து 2.5 இன்ச்சாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட செஸ்ட் ரவுண்ட் வந்து 38 இன்ச்சஸ். 38ல் ரெண்டாக டிவைட் பண்ணும்போது நமக்கு 19 வரும். 2 இன்ச்சு கூட்டினா 21. 21ல் பாதி 10.25 நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ப்ளவுஸோட ஹைட்டு 13லேருந்து 8 இன்ச்சு நான் மேலே மார்க் பண்ணி நான் ஸ்லீவ்க்கு எடுத்துக்கிறேன். ஷோல்டர்கிட்ட இருக்கிற அதே அளவு கீழே இருக்கான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு பாக்ஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே மார்க் பண்ண அதே 10.25 நான் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம லைன் போட்டுக்கலாம். 2 இன்ச்சு நான் ஸ்லீவோட கர்வ் வரைகிறதுக்காக மார்க் பண்ணிக்கிட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணி நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் ரவுண்ட் வந்து 16 இன்ச்சு. ஸோ அதில் பாதி நமக்கு 8 இன்ச்சு வருதான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக 8 இன்ச்சு வருது. நம்ம வந்து பேக் நெக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக்கோட இறக்கம் வந்து 8.5 இன்ச்சு, 3 இன்ச்சு அகலம். பாக்ஸ் போட்டுக்கிறேன். நார்மல் you neck தான்.
வேஸ்ட் அளவு வந்து 36 இன்ச்சஸ். ஸோ அதில் 4ஆக டிவைட் பண்ணி 9 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதை சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதான் நமக்கு பேக் டாட் பிடிக்கிறதுக்கான மெஷர்மெண்ட். 3 இன்ச்சு டாட்டோட ஹைட்டு, லென்த்து வந்து 1 இன்ச்சு. ஸோ இப்போ நம்ம எல்லா அளவுகளும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். கட் பண்ணி எடுத்துடலாம். நாச்சஸ் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணலாம். கிளாத்தோட ஆப்போசிட் சைடை நான் 4ஆக மடித்து போட்டிருக்கிறேன். கீழே நம்ம மடித்து அடிச்சுட்டு எம்மிங் பண்ணுறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு கிளாத் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நார்மல் ப்ளவுஸ், சிங்கிள் ப்ளவுஸ். ஸ்லீவோட ஹைட்டு வந்து 5.5 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். லைன் போட்டுக்கலாம். தையலுக்காக 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் ரவுண்ட் வந்து 12.4 இன்ச்சு. ஸோ அதில் பாதி 6.2 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். 6.2 இன்ச்சுங்கும் போது இந்த இடத்துல நம்ம வந்து அடிக்கை உயரத்துக்கு 2 இன்ச்சு நான் லெஸ் பண்ணிக்கிறேன். 2.5 இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணிக்கலாம். இங்கே 6.2ங்கும் போது இங்கே அதோட 1.5 இன்ச்சு கூட்டினா நமக்கு 7.5.2 பாயிண்ட். ஸோ அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதான் நமக்கு ஷோல்டர் ஜாயினிங் வர்ற இடம். மேலே டாப்பில் நமக்கு 1.5 இன்ச்சஸ் நம்ம ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து நான் ஸ்லீவோட கர்வ் வரைஞ்சிக்கிறேன். இப்போ உள்கைக்காக ஒரு 3/4 இன்ச்சு 1/2 இன்ச்சில் உள் வளைவுக்கு நான் வெட்டிக்கிட்டேன், வரைஞ்சிட்ருக்கேன். இப்போ நம்ம ஆம்கோல் ரவுண்ட் செக் பண்ணோம். 8 இன்ச்சு வருது நமக்கு, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். நாச்சஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து பேக் பார்ட்டை நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நான் போட்டிருக்கிறேன். போட்டு நான் அப்படியே மேலே நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஆம்கோல் மேலே ஷோல்டர் ஜாயினிங் மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கோட அளவு வந்து 6.5 இன்ச்சு நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பேக் எடுத்துடலாம்.
மார்க் பண்ண இடத்துல நான் வந்து ஸ்கேல் வச்சு நான் ட்ரா பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து உள்கை வளைவுக்காக ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் ரவுண்ட் நெக் தான். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு கிராஸ் ஹைட்டு வந்து 12 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். 12 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். கிளாத் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் ஹூக் பட்டி சைடு ஒரு 1.5 இன்ச்சு, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். மெயின் டாட்டோட ஹைட் வந்து 2.5, டாட்டோட வித்தும் 2.5. ஸோ 1.25 1.25 ஆனால் ஆப்போசிட் ஆப்போசிட் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்மால் டாட் வந்து சென்டர் கண்டுபிடிச்சி அதில் ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி நம்ம ஸ்மால் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது 2.5 இன்ச்சஸ் லென்த்து, வித்து வந்து ஒரு 1/2 இன்ச் தான். ஆம்கோல் டாட் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். 3.5 இன்ச்சு ஹைட்டுக்கு, 3/4 இன்ச்சு லென்த்துக்கு. இப்போ நம்ம எல்லா அளவுகளும் மார்க் பண்ணிட்டோம். நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பட்டி கிளாத் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கட் பண்ணிக்குவேன் நான். நாட்டிஸ் போட்டுக்கலாம். Okay friends, thank you.